பொதுமக்களை பார்க்கும்போது அவங்களுடைய பொது புத்தியிலேருந்து பார்க்கும்போது ரெண்டு விஷயம் தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. ஒன்று வந்து செக்ஸ் ஒர்க்கராக இருப்பாங்க, இல்லாட்டி வந்து பெக்கிங் பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லை பஸ் ஸ்டாண்ட்லேயோ ட்ரெயின்லேயோ இப்படி தான் பார்க்குறவங்களா இருப்பாங்க. அதையும் தாண்டி சில பேர் படிச்சுட்டு சில பேர் ப்ரொஃபஷ்னலாக இருக்காங்க அப்படின்றது வந்துட்டு இருக்குது. என்ன தான் நாங்கள் வந்து ID card போட்டுட்டு ரோட்டில் நின்னாலுமே இன்னுமே வந்துட்டு எங்களை ஒரு செக்ஸ் ஒர்க்கராகவும் எங்களை வந்துட்டு ஒரு வேறு ஒரு கண் கண்ணோட்டத்தில் பார்க்குற ஒரு சூழல் தான் இருக்கிற சமூகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
எல்லா காலங்களிலுமே இந்த வலது வலதுசாரி போக்கு அப்படிங்கிறது ஒரு ஆதிக்க இடத்தை எட்டும். இப்போ எப்படி இந்தியாவில் வந்துட்டு பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற வலதுசாரி இயக்கங்கள் வந்து வலுப்பெற்றுட்டு வருதோ, அதே மாதிரி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அரசாங்கம் அது ஒரு அது ஒரு வலதுசாரி அரசாங்கம். அந்த மாதிரி வலதுசாரி அரசாங்கங்கள் வரும்போதெல்லாம் இந்த மாதிரியான மாற்றங்கள் மக்களோட மனநிலைகளில் ஏற்படும். அப்படி ஏற்பட்டது தான் இது. ஏன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாலியல் தொழிலுங்கிறது சங்க காலத்திலேருந்தே இருக்குது. பரத்தையர் வீட்டுக்கு போயிட்டு வந்ததாக வந்து அங்கிருந்தே சொல்லப்பட்டிருக்கு. அங்கிருந்தே வந்துட்டு சங்க இலக்கியங்களே பெட்டை நிறைய இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அது வந்து ஒரு அவப்பெயராக அவச்சொல்லாக நம்ம பார்த்தாலும் பெட்டை அப்படிங்கிற சொல்லாடலில் தான் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு.